Nandi TV செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு 30வது வார்டு கிளைவ் பஜாரில் இருந்து ஏரிக்கரை வழியாக கஸ்பா செல்லும் சாலை கடந்த 7 மாதங்களுக்கு முன்னால் சீரமைக்கப்பட்டதாகவும் அதிலிருந்து சாலை குறுகி இருப்பதாகவும் இதனால் வாகனங்கள் செல்ல மிக சிரமமாக இருப்பதாகவும் இந்த சாலை ஏற்கனவே குறுகியதாக இருப்பதாக சுமார் 3 அடிக்கு நடைபாதை அமைக்கப்பட்டதால் மேலும் குறுகி உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் 2 வாகனங்கள் ஒரே நேரத்தில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்று குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் கடந்த ஒரு மாத காலமாக குடிநீர் செல்லும் குழாய் பழுதடைந்து குடிநீர் வீணாகி கழிவு நீருடன் கலந்து வருவதாகவும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது தொடர்பாக பலமுறை ஆற்காடு நகராட்சிக்கு மனு அளித்தும் இதுநாள் வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்களா என பொதுமக்கள் எதிர்பார்ப்பாக உள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nandi TV செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்குது பாத்தீங்கன்னா, நம்ம அரசு மருத்துவமனை, ஆற்காடு அரசு மருத்துவமனையிலிருந்து கிளைவ் பஜார் போற வழியில, அந்த சிமெண்ட் சாலை ஒன்று அமைச்சிருக்காங்க. அது பக்கத்துல இந்த வழியா வந்து 1000க்கும் மேல் வராங்க. இந்த சாலையும் அதே மாதிரி இந்த சாலையும் பாத்தீங்கன்னா கரெக்டான ஒரு இது சரியா போடவே இல்லை. இதுல இந்த சாலைலாம் அங்கங்க பேத்துக்கிட்டுச்சு. இப்பதான் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த சாலை போட்டாங்க. என் மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்க, போலீஸ் ஸ்டேஷன் என் மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நம்ம கேள்வி கேட்டா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இதெல்லாம் வந்து நகராட்சி என்ன பண்ணணும்னு தெரியல.
அதே போல் முக்கியமாக இந்த பக்கம் வந்து ஒயின் ஷாப் இருக்குது கிளை பஜாரில். இதுக்கு குடிகாரர்கள் வந்து இந்த அரசுக்கு வருமானம் நீட்டி தர குடிகாரர்கள் வந்து நூற்றுக்கணக்கான பேர் இல்லை, ஆயிரக்கணக்கான பேர் டெய்லி போகிறான். இது இவ்வளோ பெரிய பள்ளம், இந்த பாருங்க, இந்த பள்ளத்தில் இவ்வளோ குடிநீர் வீணாக கழிவு நீரில் போகுது. இந்த பாருங்க, இவ்வளோ தண்ணி வந்து எவ்வளோ தண்ணி இதே 23வது வார்டில் 10 நாளைக்கு முன்னே தண்ணி வந்து தண்ணி சரியில்லாமல் காவா தண்ணி இருந்துச்சு.
தண்ணி மொண்டு காட்டு மச்சான். குடிநீர் தண்ணி தான் இது.
அதை கம்ப்ளைண்ட் பண்ணேன், தண்ணி சுத்தமில்ல. ஆனால் இவ்வளோ தூய்மையாக இருந்த குடிநீர் இவ்வளோ தண்ணியும் போய் கழிவு நீரில் போய் கலக்குது.
அந்த தண்ணி இறக்கி அந்த பச்சை தண்ணி. அந்த பச்சை.
நன்றி, வணக்கம். இப்போ வந்து ஏரிக்கார தெரு நம்ம கலை பஜார் 30வது வார்டு ஆற்காட்டில் வந்து நகராட்சியில் 30வது வார்டில் கிளை பஜார் ஏரிக்காரமலேருந்து நம்ம கிளை பஜார் போகிறதுக்காக லாரி எடுத்துகிட்டு வந்தோம். லாரி எடுத்துன்னு வரும்போது எதிரில் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சு. இந்த இடத்துல வழி கிடையாது. சரி, இந்த பள்ளமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பள்ளத்துக்காக போன வாரம் கூட நாங்கள் போயிட்டு இந்த ஏரிக்காகவும் இந்த பள்ளத்துக்காகவும் ஆற்காடு நகர செயலாளர் விடுதலை சிறுத்தை கட்சி நகர செயலர் ராஜன் தலைமையில் போயிட்டு நாங்கள் எல்லாரும் போயிட்டு மனு கொடுத்தோம். கொடுத்து இது வரலும் எந்த நடவடிக்கை எடுக்கல. பல ஆண்டாக இந்த ரோடு போட்டது இந்த பள்ளம் அப்படியே தான் இருக்குது. இது சம்மந்தமாக நாங்கள் பல முறை மனு கொடுத்தோம். மனு வந்து வாங்குறாங்களே தவிர எந்த நடவடிக்கை எடுக்கல. இப்போ லாரி எடுத்துகிட்டு வரும்போது எதிரில் வந்து ஆம்புலன்ஸ் வந்துச்சு. ஆம்புலன்ஸ் தான் வழி விடலான்னு சொல்லிட்டு ஓரம் தான் நிறுத்தினேன். ஆனால் போகிறதுக்கே இல்லை. சரி ரொம்ப அவசரமாகுதுன்னு சொல்லிட்டு இன்னும் ஓரம் இருக்கணும்னு பார்த்தா வண்டி கவுந்துற மாதிரி மொத்த பள்ளத்தில் இறங்கிடுச்சு. இப்போ வண்டி தூக்க முடியல. 2 ஜேசிபி ஒரு ஸ்கிரீன் வந்து கூட இந்த வண்டி தூக்க முடியல. அவ்வளோ பெரிய பள்ளமாக இருக்குது. ஆறு மாதிரி ஓடுது. எம்எல்ஏ நிதியில் இந்த ஏரியில் வந்து நடப்பாதை போட்டார். அவர் நிதியில் நடப்பாதை போட்டு அங்கே நின்று கூட நிற்க கூட முடியல. அவ்வளோ நாற்று அடிக்குது, துர்நாற்றம் வீசுது. அவரே மாஸ்க் போட்டு தான் வந்து பார்வையிட்டார். ஆளே இல்லாத இடத்துக்கு நடப்பாதை எதுக்கு? அப்போ மக்களுடைய பணத்தை எந்த விதத்துலலாம் மோசடி பண்ணுமோ அப்படி மோசடி பண்ணி அட்டுழியம் பண்ணுறதா ஆற்காடு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அப்படி தான் பண்ணுறாரு. இப்போ இது நகராட்சி வந்து சிறந்த நகராட்சி, சிறந்த நகராட்சி இது ஒன்றும் சிறந்த நகராட்சியாக இல்லை. காலங்காலமாக ஒரு குடிநீர் பாசன ஏரியா இருந்தது. இன்னைக்கு பி ஏரியா மாதிரி இருக்குது. இதை பாருங்கள், இது ஆறு மாதிரி ஓடுது. இந்த கிளைபஜார் ஏரி ரொம்பி இந்த கழிவுநீர் மொத்தமே மாங்காடு ஏரிக்கு திருப்பி விட்டாங்க. இப்போ குடிநீர் பாசன கால்வாயில் வெறும் கழிவுநீர் தான் ஓடிட்டு இருக்குது. இந்த அரசு மாவட்ட ஆட்சியர் வந்து ஒவ்வொரு முறையும் போய் மனு கொடுக்குறோம். இன்ன வரலும் கடந்த 3-4 வருஷமாக கொடுத்துட்ருக்குறோம். எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. மாவட்ட ஆட்சியருக்கும் இந்த அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு சத்தியமாக உண்டு, மறுக்க முடியாத உண்மை. போயிட்டு நியாயமானது கோரிக்கை கொடுத்தா பாப்போம் பாப்போம்னு கண் துடைப்பாக இருக்குது. போயிட்டு இந்த மனு கொடுக்கும் போது போயிட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். பாலாத்தில் ஆக்கிரமிப்பு 3 வருஷம் போய் மனு கொடுத்தோம், எந்த நடவடிக்கை இல்லை. அன்னாடங்காட்சி பிளாட்பாரத்தில் 5க்கு 10க்கு காய்கறி போட்ட வியாபாரிங்களை கடையை போட்டால் 5000 ரூபாய் ஃபைன்னு சொல்லி மொத்த கடையும் ஆக்கிரமிப்பு, மொத்த கடையும் எடுத்துட்டாங்க. இதுக்கு இந்த மாவட்ட அரசு விரைவாக வேலை செய்கிற இந்த ஆற்காடு நகராட்சி மாவட்ட அரசும் ஏன் ஆக்கிரமிப்பு எடுக்க அச்சப்படுதுன்னு தெரியல.
வணக்கம். நாங்கள் ஆற்காடு நகராட்சிக்கு உட்பட்ட இந்த கிளைவ் பஜார் 30வது வார்டு, அந்த வார்டில் நாங்கள் எல்லா மக்களும் பெருவாரியான மக்கள் வசிக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிளைவ் பஜார்லேருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் ஒரு சிமெண்ட் தார் சாலை ஒன்று, சிமெண்ட் சாலை ஒன்று அமைச்சிருக்காங்க. அது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த சிமெண்ட் சாலை நல்லா விரிவாக தான் இருந்தது. இப்போ நடப்பாதைன்னு ஒன்று அமைச்சாங்க. அது நடப்பாதை வந்து மக்கள் பயனடைன்னு தான் அமைச்சாங்க. அந்த ஏரி முதல்ல சுத்திகரிக்கல. அந்த ஏரியில பார்த்தீங்கன்னா மருத்துவ கழிவு, இந்த கோழி கழிவு, பிளாஸ்டிக் போன்ற சில கழிவுகள்லாம் அங்கே போடுறதால ஏரி வந்து ரொம்ப மாசு அடைஞ்சிருக்குது. இதால வந்து இங்க இருக்கிற முதியோர்கள், குழந்தைகள் எல்லாம் பாதிப்பு ஏற்படுது. இதால பாக்டீரியா, இந்த ஹெப்படைட்டிஸ் போல கால்ரா நோய்கள்லாம் வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகி மக்கள் ரொம்ப பாதிப்படைகிறாங்க. மெயினா வந்து இந்த சாலையில வந்து இன்னைக்கு நடந்த விஷயம் என்னடான்னா, லாரி ஒரு லோடோட போகுது, ஆம்புலன்ஸ் எதிரில் வரும்போது அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழி இல்லாம அந்த லாரி என்ன பண்றான், லாரி டிரைவர் வந்து கொஞ்சம் லெப்ட்ல ஓரம் கட்டும் போது இல்ல ரைட் சைட்ல பள்ளம் இருக்கிறதால ஆம்புலன்ஸ் இன்னும் மேலே ஏறி வர்றதால லாரி வந்து பள்ளத்துல மாட்டி சிக்கிச்சு. இதுக்காக கிரேனும் ஜேசிபியும் வந்து அதுக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த ஏரிக்கு ஃபென்சிங் ஒன்று போட்டிருக்காங்க. அது பக்கத்துல நடப்பாதை ஒன்று அமைச்சிருக்காங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா 3ல இருந்து 4 அடி இருக்கும் நடப்பாதை. அந்த நடப்பாதை அமைச்சதால அந்த ரோடோட அளவு வித்து வந்து கம்மியாகி அதோட டென்சிட்டியும் கம்மியாயிடுச்சு, அதோட அடர்த்தியும் கம்மியாகி எல்லாம் அமுங்கி போயிருக்குது. அதை சரி செய்ய சொல்லி நாங்க ஏற்கனவே பல முறை மனு கொடுத்துட்டோம் மாவட்ட ஆட்சியரிடம். இது வரைக்கும் ஒரே ஒரு வாட்டி கூட வந்து ஆய்வு பண்ணல, ஒரே ஒரு வாட்டி வந்து நடவடிக்கையும் எடுக்கல. இந்த நகராட்சி என்னதான் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. நாங்க பல முறை இதை சொல்லியும் ஏற்கனவே இருந்த நகராட்சி ஆணையாளர் வந்து கண்டிப்பா செய்யறேன் செய்யறேன்னு சொல்லி தான் இது செய்யாம அவர் டிரான்ஸ்பர்ல போயிட்டாரு. இப்ப வந்திருக்கிற புது நகராட்சி ஆணையாளராவது கண்டிப்பா செய்வாரான்றது கேள்விக்குறியா தான் இருக்குது. இதை தயவு செய்து விரைவா சீக்கிரமா செஞ்சு தரணுன்றது தான் எங்களோட கோரிக்கை. அந்த முதல்ல அந்த ஆக்கிரமிப்பை முதல்ல எங்களுக்கு அதை சரி செய்து விரிவாக்கம் பண்ணி கொடுக்கறது தான் எங்களுக்கு பெரிய ஒரு உதவியா இருக்குன்றதை நாங்க நகராட்சி ஆணையர்கிட்ட ஒரு கோரிக்கையா வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.